ஹாய், ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Juve's kitchen. இன்றைக்கி மணத்தக்காளி கீரை கடையல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு கீரையை ஆஞ்சி அலாசி நம்ம பிழிஞ்சு எடுத்து வச்சுக்கிறோம். இவ்வளோ கீரையும் நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறதில்ல. இதில் எனக்கு 2 கை கீரை இருந்தால் அந்த குழம்பு ஈஸியாக செஞ்சிடலாம். நெக்ஸ்ட்டு தேங்காய் பால் எடுக்கிறதுக்கு ஒரு காமுடி தேங்காய் அதை எடுத்து நம்ம மிக்சர் ஜாரில் போட்டு தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ நம்ம துவரம் பருப்பு, பாசி பருப்பு இது ரெண்டையும் ஆட் பண்ணி ஒரு கால் கிளாஸ்க்கு ஆட் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு இதில் 3 பல்லு பூண்டு, அரை வெங்காயம், 2 தக்காளி, ஒரு பச்சை மிளகா அதையும் சேர்த்துட்டு 2 கை கீரையும் எடுத்துகிட்டு 1 கப் திக்கான தேங்காய் பால் ஆட் பண்ணி மஞ்சத்தூள் ஆட் பண்ணி நம்ம ப்ரெஷர் குக் பண்ணிட்டு வந்துடுறோம். மிச்சம் இருந்த கீரையை நான் பாக்ஸ் பண்ணி வச்சுட்டேன் நாளைக்கு பொரியலுக்காக. நெக்ஸ்ட்டு நம்ம கீரை வெந்து வந்தனையும் இதை கம்ப்ளீட்டாக ஆற விட்டுட்டு மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு மோர் பட்டனில் போட்டு நம்ம லைட்டாக அடித்து எடுத்துகிட்டு வந்துக்கிறோம். இப்போ தாளிப்புக்காக ஒரு 15 சின்ன வெங்காயம், 2 கொத்து கருவேப்பிலை, ஒரு வரமிளகா. ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பேன் வச்சுட்டு அதில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டுட்டு இந்த கட் பண்ணி வச்சுருந்ததில் ஆட் பண்ணிவிட்டு உப்பு ப்ளஸ் தீத்தி பெருங்காயம் இதையும் நான் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வணக்கி விட்டுறேன். இது வணங்கி வந்தனையும் நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டையும் ஆட் பண்ணிவிட்டு உப்பு செக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, இந்த கடையல் சூப்பராக ரெடி ஆயாச்சு. இது சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பாட்டில் எப்படி ஊற்றி சாப்பிட்ணும் தெரியுங்களா? சாதம் போட்டுட்டு அதில் நெய் ஒரு 2 ஸ்பூன் ஊற்றிட்டு இந்த கீரை கடையில் அது மேலே ஊற்றி பெனஞ்சு சாப்பிட்டா அமிர்தமாட்டம் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது பெரியவங்கலேருந்து சின்ன குழந்தைங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற கீரை. அது மட்டும் இல்லை, இதில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது, அதையும் அட்டாச் பண்ணியிருக்கேன். இது சாப்பிட்றனால வாய்ப்புண்ணு, வயிறு புண்ணு எல்லாத்தையும் ஆற்றி தருதுன்னு சொல்லியிருக்காங்க. நாளைக்கு ட்ரெண்டிங்காக இருக்க இஃபா சிக்கன் போஸ்ட் பண்ண போகிறேன். So stay tuned.